காலத்திற்கேற்ற பதிவு. அதிக வெப்பநிலை காரணமாக பாம்புகள் குளிர்ந்த இடங்களை தேடும் காலம் இது. நீண்ட நேரம் ஜன்னல்களை திறந்து வைக்காதீர்கள். நாக பாம்பு மற்றும் சில பாம்புகள் மிக உயர்ந்த உயரத்தை எட்டும். மாலை வேளைகளில் வீட்டு முன் பின் கதவுகளை திறந்து வைப்பதை தவிர்க்கவும். இந்த ஊர்வன முற்றிலும் அமைதியாகவே நடமாடுவதால் அதன் ஓசை நமக்கு கேட்காமலே வீட்டிற்குள் நுழையலாம். ரூட் குளிர்ச்சியான நிழல் கொண்டிருக்கும் மரத்தின் கீழ் உட்கார்ந்திருப்பதற்கு முன்னர் கிளைகள் மீது பாம்புகள் உள்ளனவா என்று பார்த்துக் கொள்ளுங்கள். படுக்கைக்குச் செல்வதற்கு முன்பு கட்டிலை சுற்றி பரிசோதித்துக் கொள்ளுங்கள். போர்வைகளுக்குள் பாம்புகள் பதுங்கியிருக்க வாய்ப்பு அதிகம். வீட்டுக்கு வெளியே மாலை நேரங்களில் பாய்கள் மற்றும் கட்டில்களை போட்டு தூங்கும் பழங்காலத்து பழக்கத்தை தவிர்க்கவும். மாலையானதுமே கொடிய விஷம் கொண்ட பாம்புகள் வேட்டையாட வெளியேறுகின்றன. பாம்புகள் மட்டுமல்ல, பூரான், தேள், நட்டுவக்காளி போன்ற விஷ ஜந்துக்களும் இரவிலேயே நடமாடும். உங்கள் வீட்டை சுற்றியுள்ள புதர்களை அகற்றிச் சுத்தப்படுத்துங்கள். கொடிய பாம்புகள் விரும்பி உண்ணக்கூடிய எலி போன்றவை புதர்களில் பதுங்கி கிடக்கின்றன. பாம்பு விரட்டும் தூள் வாங்கி அதை உங்கள் வீட்டை சுற்றியுள்ள முற்றத்தில் தூவு விடுங்கள். அது உங்கள் வீட்டிற்குள் பாம்புகள் நுழைவதனை தொன்னூறு சதவீதம் குறைத்துவிடும். உங்கள் வீடுகளில் நுழைந்த பாம்புகளை கொல்லும் போது சில பாம்புகள் எளிதில் கொல்லப்படலாம். சில பாம்புகளை கொல்ல முயற்சிக்கும் போது மிகவும் கவனமாக இருங்கள். ஏனெனில் அதிக வெப்பத்தின் காரணமாக பதுங்க இடம் தேடும் பாம்புகள் அதிக கோபம் கொண்டிருக்கும், நம்மை தாக்க முற்படும். நீங்கள் இதனை பகிர்வதன் மூலம் அதிகமானவர்களை இந்த ஆபத்தில் இருந்து காத்துக்கொள்ள உதவும். கிராமப்புறங்களில் வாழும் மக்களுக்கு அதிகம் பலனளிக்கக்கூடும்.
I know you told your friend you're not okay. Tell me what's wrong and why you never said you.